இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா புதினா கொத்தமல்லி ரைஸ்.
நம்ம ஏன் புதினா கொத்தமல்லி ரைஸ் சாப்பிடணும்னா அதில் நிறைய மெடிசினல் வேல்யூஸ் இருக்குது. நான் அது வந்து நம்ம பா நம்ம பாடியில் இருக்கிற பிளட்டை நல்லா டீடாக்சிஃபை பண்ணும்.
நம்ம புதினா கொத்தமல்லி ரைஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
தேவையான பொருள்: கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, காய்ந்த மிளகாய் மூணு, கருவேப்பிலை ஒரு கொத்து, முழு பூண்டு ரெண்டு, புதினா ஒரு கப்பு, கொத்தமல்லி அரை கப்பு, பச்சை மிளகாய் நாலு, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு நாலு பல். தேவையான ரைஸை குக் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணுறதுக்காக ரெண்டு பொட்டேட்டோ கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதான் ஒரு மிக்சி ஜாரில் புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது அடுப்பில் வாணலியை வச்சு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம் போடணும். சீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும் போடணும். அதுக்கப்புறம் வச்சுருக்கிற கடலைப்பருப்பையும் போட்டு நல்லா வறுத்துக்கணும். நல்லா வர பொன்னிறமாக வறுப்பட்டதுக்கப்புறம் பூண்டு போட்டு வதக்கணும். நல்லா பூண்டு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டையும் இதாக கூட சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கணும். நல்லா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. நல்லா சிம்மில் வச்சுட்டு கல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி பாயில் பண்ணும்போது நல்லா கொதிக்க வரணும். நல்லா கொதிக்க வரும்போது தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. பிட்வீனில் உப்பு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி. நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா ட்ரையாக வரணும். அது வரைக்கும் நல்லா அடி பிடிக்காமல் வதக்கிக்கிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட்டு ரைஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணும்போதும் அடுப்பு எப்போவுமே சிம்லேயே இருக்கட்டும். இப்போ நமக்கு தேவையான புதினா கொத்தமல்லி ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போது பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு வாணலில் ஆயில் சேர்த்துக்கணும். அப்புறம் கடுகு போடணும். கடுகு பொரிஞ்சதும் சீரகமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். அப்புறம் கட் பண்ணி வாஷ் பண்ண பொட்டேட்டோஸை அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கினே இருக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் தனியா பொடி, அரை ஸ்பூன் மிளகாய் பொடி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும்.
நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு ஸ்மால் டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடணும். நல்லா ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வந்து மூடி போட்டு குக் பண்ணிகிட்டே இருக்கணும். இன் பிட்வீனில் நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா அந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வந்து வாட்டர் கண்டென்ட் நல்லா ஃபுல்லாக போனதுக்கப்புறம் பொட்டேட்டோ நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். நல்லா டேஸ்டியான பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு.
புதினா கொத்தமல்லி ரைஸ் செஞ்சாச்சு. அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்கு, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. அதுவும் பொட்டேட்டோ வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். உங்களோட வீட்டில் ட்ரை ப ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. To Keerthana's Kitchen.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அதுக்கப்புறம் அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
பாய்.